ஆபீஸ்க்கு வேற நேரமாயிட்டு இந்த பேக்கை எங்க வச்சேன்னே தெரியலையே. chinna ponnu, என் லேப்டாப் பேக்க பாத்தியாட்டி? ஆபீஸ்க்கு நேரமாவது ஏன் பேக்க பாத்தியான்னு தானே கேட்டேன்.
நானும் எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க அதை கண்டுக்கிடாம உங்க ஆபீஸ் பேக்கையே தேடிக்கிட்டு இருக்கியே.
இடி வேலைக்கு போகணும்லாட்டி நேரம் ஆயிட்டுல.
ஏங்க உங்க அம்மா கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாங்கலாங்க.
இடி போய் எங்க அம்மா கிட்ட போய் நான் என்னத்தை போட்டு கேட்க?
சொரக்காவுக்கு உப்பு இல்லையான்னு போய் கேட்டுட்டு வாங்க. ஆளை பாரு ஆளை, இவ்வளவு நேரமா தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு நான் பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். இப்ப என்ன போய் எங்க அம்மா கிட்ட கேட்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியா?
ஐயோ கடவுளே, இந்த மாமியா மருமக பிரச்சனையில மட்டும் நம்ம தலையிட்டவே கூடாதுப்பா. சீக்கிரமா பேக கண்டுபிடிச்சி ஆபீஸ்க்கு கிளம்பிட வேண்டிதான்.
ஆமா ஆமா, நீங்க பாட்டுக்கு ஆபீஸ்க்கு கிளம்பி போயிருவியா. உங்க வீட்டுல மாமியார் மருமகளும் சண்டையை போட்டுட்டு மண்டையை உடைச்சிட்டு கிடக்கணும், அப்படிதானே?
இடி ஏன் விட்டு இவ்வளவு கோபமா பேசிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னங்க, இன்னைக்கு காலையில எழும்பதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு ஒரு அரை மணி நேரம் லேட்டா எழுந்துச்சிட்டேன். அதுக்குன்னு உங்க அம்மா இப்படியா பண்ணுவாங்க? அவங்க பாட்டுக்கு என்னமோ மொத ஆளா போய் கிச்சன்ல இடத்த பிடிச்ச மாதிரில நின்னுட்டு இருக்காங்க. என்ன வேற அடுக்காலைக்குள்ள வரக்கூடாதுன்னு கதவை வேற சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு கப்பு காப்பி தாங்க குடிச்சேன், அதுக்கப்புறம் நானே சாப்பிட கூட இல்லைங்க. இப்ப நீங்க வேற ஆபீஸ்க்கு கிளம்பணும், உங்களுக்கும் சாப்பிடணும். அவங்க பாட்டுக்கு கிச்சனுக்குள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சொல்லுவாவோ, மருமகளுக்கு பொறுப்பே இல்ல, மவன் ஆபீஸ்க்கு போகணும், இவ்வளவு நேரமா படுத்து தூங்கியிருக்கா, அப்படி இப்படின்னு என்னதான் குத்த சொல்லிக்கிட்டு இருப்பாவோ.
இடி என்ன தாண்டி ஆச்சு உனக்கு? கொஞ்ச நாளா எங்க அம்மாவுக்கும் உனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையா? மாமியார் மருமகனும் அப்படி பாசமாலாம் இருந்தியே, இப்ப என்ன திடீர்னு உனக்கு இவ்வளவு கோபம்?
நீங்க சொல்றது சரிதாங்க. கொஞ்ச நாளா உங்க அம்மாவுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, நல்ல சுமூகமா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாம் சேர்த்து வச்சு ஒன்னா பூகம்பம் வெடிச்ச மாதிரி வெடிச்சிரும் போலுக்க.
இடி கொஞ்சம் பேசாம இரியா. எங்க அம்மா என்ன கிச்சன்ல அப்படியே படுத்து தூங்கிட போறாவோ, வருவாவ வெளிய.
ஆமா ஆமா, நானும் ரெண்டு மணி நேரமா பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். உங்க அம்மாவுக்கு என்னதாங்க பிரச்சனை? முந்தானத்து வரைக்கும் என்கிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தவோ, நேத்துக்கு உங்க அம்மா சரியில்லை, இப்பவும் உங்க அம்மா சரியில்லை, என்னன்னே தெரியல. காலையிலேயே மாமியார் என்ன முருங்கை மரத்துக்கு மேல ஏறிட்டாவளா?
chinna ponnu, என்ன ஏதுன்னு தெரியாம உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. எங்க அம்மா என்னத்துக்கு முருங்கை மரத்துக்கு மேல ஏற போறாவோ?
ஆமா, அப்படியே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் மருமகளே மருமகளேன்னு பேசிக்கிட்டு இருந்தாவோ, இப்ப மூஞ்ச திருப்பிக்கிட்டுலாம் போறாவோ. அப்ப பழையபடி மாறிட்டாவோன்னு தானே அர்த்தம். உங்க அம்மா மாறினவன நானும் மாறதான் செய்வேன்.
இடி என்ன கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்கட்டி. பழையபடி மறுபடியும் முதல்ல இருந்தேன்னு ஆரம்பிச்சிடாதே மாமியார் மருமகனும்.
ஆமா, நான் அங்க ஆரம்பிச்சேன், உங்க அம்மா தாங்க காலையிலேயே ஆரம்பிச்சிட்டு இருக்காவோ. என்ன ஏதுன்னு போய் கேட்கறதுக்கு இல்லாம என்கிட்டயே சண்டைக்கு வந்துகிட்டு இருக்கிய.
இடி நான் உன்கிட்ட இப்ப சண்டைக்கு வரலடி. எங்க அம்மாவும் நீயும் சண்டையை போட்டுறாதேன்னு தான் சொல்ல வாரேன்.
அத உங்க அம்மா கிட்ட போய் முதல்ல சொல்லுங்க, என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
ஏ அப்பா, இவங்க தொல்லை தாங்க முடியலப்பா. சீக்கிரமா பேகை கண்டுபிடிச்சு ஆபீஸ்க்கு கிளம்ப வேண்டிதான். ஆஹா, லேப்டாப் பேக் இங்கதான் இருக்கு. நான் தான் கீழே எடுத்து வச்சேன், நானே மறந்து போயிட்டேன். இந்த மாமியார் மருமக பிரச்சனையில எனக்கு ஞாபகம் மறதி வந்துரும் போலுக்க. அப்படியே வந்தாலும் நல்லதுதான். இவங்க பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடாம இருந்துக்கிடலாம்ல.
என்னங்க நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பேக் எடுத்துட்டு ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கிய.
எடி ஆபீஸ்க்கு கிளம்பாம என்ன என்ன தியேட்டர்ல போய் படம் பார்க்க சொல்லுதியா?
ஆமா, உங்க வீட்லயே ரீல் கணக்கா தான் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் தியேட்டர்ல போய் வேற படத்தை பார்க்க போறாராம்.
எங்க அம்மா கிட்ட காலையிலேயே சொன்னேன், வேண்டாமா ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு. எங்க அம்மா கேட்கவே இல்ல.
என்னங்க அந்த பக்கம் திரும்பி என்னத்த பேசிக்கிட்டு இருக்கிய?
அதே ஒண்ணு இல்ல chinna ponnu, சாப்பிட்டுட்டு சீக்கிரம் ஆபீஸ்க்கு கிளம்பணும்ல, அதைத்தான் சொன்னேன்.
பாத்தீங்களா, உங்களுக்கே ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு. இனி நான் சாப்பாடு செஞ்சு தந்து நீங்க எப்ப சாப்பிட்டுட்டு எப்ப ஆபீஸ் தான் கிளம்ப போறீங்க? அடுக்காலைக்கு கதவை வச்சதே தப்பு. முதல்ல அந்த கதவை புடுங்கி தூர எறியணும்.
யாத்தாடி என் மருமகளுக்கு கோவத்தை பாரு, வீடே அதிரல செய்யுது.
ம், அடுக்காலையில இருந்து ஒரே கம கமானுல வாசம் வருது. பரிமளா, ஏ பரிமளா, வா பொண்ணு தாயி. உன் மருமக சத்தம் கேட்டுல வந்தேன். எங்க மாமியாருக்கு மருமகளுக்கு ஏதோ பிரச்சனை போலுக்குன்னு ஓடியே வந்தேன். இங்க வந்து பார்த்தா அடுக்கால பூரா ஒரே வாசமெல்லாம் இருக்கு. வாசம் வருதா பொண்ணு தாயி? ஆமா, அந்த வாசம் பிடிச்சல ஓடியே வந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு சமையல் பண்ணிருக்கேன், ஆனாலும் பரவாயில்ல, நல்ல வாசம் வருதுன்னு தான் சொல்லுதா. என்னது, நீ சமையல் பண்ணினியா? ஆமா, இன்னைக்கு என்னோட சமையல் தான். அட பாவி, உன் மருமக உன்ன சோறு பொங்க விட்டுட்டாளா? எவ்வளவு திமிரு இருக்கா அவளுக்கு. வயசான காலத்துல உட்கார வச்சு உனக்கு பொங்கி போடணும். இவ பத்து மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருப்பா, நீ காலையிலேயே ஆறு மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஒரு பக்கெட் தண்ணியை கூறி அவ தள்ள ஊத்த வேண்டியதானே? அதை செய்யறதுக்கு இல்லாம இப்படி அடுக்கால வந்து நின்னுகிட்டு இட்லி தோசை பொங்கல்னு செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்க. பொண்ணு தாயி, இப்ப நான் சமையல் பண்ணதுனால உனக்கே இவ்வளவு கோவம் வருது. பின்ன என்ன பரிமளம், நம்மள அப்படியே பழகிருக்கோம். நான்லாம் எங்க வீட்ல காபி குடிச்சாலே கப்பெல்லாம் எடுத்து கூட வைக்க மாட்டேன். நீ என்னடா அங்க அடுக்கல்ல உட்கார்ந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்க? வயசான காலத்துல வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தலையை சுத்தி கீழே விழுந்தேன்னு அப்புறம் யாரு உன்னை பாத்துக்கிடுவா? மருமவ நல்லா நீட்டி நிமிந்து தூங்கிக்கிட்டு இருப்பா, நீ இப்படி கிடந்து வேலை செஞ்சுட்டு கிட. சரி, மருமவ சடவா தூங்குதாளா, சரி நம்ம வேலை செய்வோம்னு இப்படி நீ செஞ்சேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். அப்புறம் தினமும் ஒன்னதான் சமையல் பண்ண சொல்லுவா. என் மடி பொண்ணு தாயி, பேசி முடிச்சிட்டியா? என்ன பரிமளம் சிரிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கா? இங்க பாரு பொண்ணு தாயி, நான் ஒரு நாள் சமையல் பண்ணா எனக்கு ஒண்ணும் ஆயிராது. அப்படியே எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுன்னு வச்சுக்க, என் மருமவ என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவா. ஆமா ஆமா பாத்துக்கிடுவா. அப்படியே கற்பனை கோட்டை கெட்டிக்கிட்டு இருக்காத. வயசானவன் கூட இல்லாம காலையில எந்திக்கிறதுக்கு இல்லாம உன்னை சமையல் பண்ண விட்டுருக்கா, ஒன்ன அவ பாத்துக்கிடுவாளாக்கும். மருமவா மருமவான்னு அப்படியே ரொம்ப செல்லம் கொஞ்சிட்டு கிடக்காத. ஒரு நாள் தலையில சாணியை கரைச்சு தான் ஊத்த போறா, வேணுமே பாரு.
முதல்ல உங்க அம்மா கிட்ட போய் என்னன்னு கேளுங்க, இல்லன்னா இன்னைக்கு வீடு ரெண்டாயிரம் பாத்துடுங்க.
ஏய் அம்மா, என்ன சத்தம் போடுதா? இவ சத்தம் போடுறதுக்கு ரெண்டு தெரு தள்ளி நின்னா கூட கேட்கும் போலுக்க. அப்ப முழிச்சுதான் கிடக்காளா? ஏய் அம்மா, வீட்டை ரெண்டாக்கிடுவாளாம்ல. பாத்தியா, உன் மருமவா வீட்டை ரெண்டாக்க போறாளாம். நீ அவளுக்கு விதவிதமா சாப்பாடு செஞ்சு கொடு. யாத்தாடி, பரிமளம் நல்ல மணக்க மணக்க நெய் ஊத்தி கேசரி எல்லாம் கிண்டி வச்சிருக்காளா. என்ன பரிமளம், கேசரி எல்லாம் கிண்டி இருக்க? இன்னைக்கு என்ன உங்க வீட்டுல விசேஷமா? என் கூடவா நான் சொல்லுவேன். விசேஷம் மாதிரி தெரியலையே. அந்த நெட்டச்சி என்னடா சத்தம் போட்டு கிடக்கா, இவன் என்னடா கேசரி கிண்டி கையில எடுத்து வச்சிருக்கா.
என்னங்க நீங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே நிக்கிறியா? உங்க அம்மா கிட்ட போய் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு போய் கேளுங்க. நீங்க இப்ப உங்க அம்மா கிட்ட போய் கேட்காம ஆபீஸ்க்கு கிளம்புனேன்னு வச்சுக்கிடுங்க, நான் பாட்டுக்கு பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவேன் பாத்துடுங்க.
மருமகளே, சர்ப்ரைஸ்!
ஏத்தி
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என் மருமவளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்களா? பரிமளத்துக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல போலுக்கு. மருமவளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தான் சொல்லிட்டு கிடக்கா.
chinna ponnu, ஹாப்பி பர்த்டே.
என்னங்க நடக்கு இங்க?
நான் சொல்லுவேன் மருமவள, எல்லாம் என் ஐடியா தான். எப்படி என் சர்ப்ரைஸ்? என் மருமவளுக்காக நல்ல நெய்யை ஊத்தி மணக்க மணக்க கேசரி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இந்த மருமவள வாங்கிக்க, உனக்கு தான்.
ஏத்தி எனக்காகவா செஞ்சு கொண்டு வந்திருக்கிய?
ஆமா மருமவள, என் செல்ல மருமவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்ல, அதனால தான் அவளுக்கு என் கையால சமையல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சேன்.
அதனால தான் ஒன்னு இன்னைக்கு அடுக்காலைக்குள்ளேயே விடல. ஏ அப்பா, கண்ணீரை வடிக்கால மருமவா. மாமியார் மருமகள என்ன கணுப்பா நடிப்பு நடிக்காவோ, பார்க்க கழியல.
அழாத chinna ponnu, எங்க அம்மா உனக்காக தானே சமையல்லாம் பண்ணிருக்காங்க, அதுக்கெல்லாம் போய் நீ அழுதுகிட்டு இருக்கலாமா?
எங்க நான் அதுக்காக அழலைங்க. அத்தை என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க. ஆனா நான் ஒரு நிமிஷத்துல அத்தையை பத்தி சந்தேகப்பட்டுட்டேனே. அத்தை பழையபடி மாறிட்டாங்க. மறுபடியும் சண்டை போடணும் அப்படி இப்படின்னு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல chinna ponnu, எங்க அம்மா பத்தி நீ ஏசும் போதே நான் சொல்லி இருக்கணும். ஆனா எங்க அம்மா தான் உன்கிட்ட எதுவுமே மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
போங்கங்க, அத்தையை பத்தி உங்ககிட்ட நான் நிறைய ஏசிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோள, உனக்கு விஷயம் தெரியாதுல நான் எதுக்கு அடுக்காலைக்குள்ள போய் நின்னுகிட்டு கதை அடைச்சுக்கிட்டேன்னு. அதனால தான் நீ இப்படி பேசிட்ட. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, விடு. இந்தா முதல்ல கேசரியை சாப்பிடு. இந்த மருமோள, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கேசரி ரொம்ப நல்லா இருக்குதே.
ஏ பரிமளம், என்ன பொண்ணு தாயி, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏதோ பச்சை பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடின மாதிரில கொண்டாடிட்டு கிடக்க. இங்க பாரு பொண்ணு தாயி, என் மருமகளுக்கு நான் பிறந்த நாள் கொண்டாடுவேன், உனக்கு என்ன? ஆமா உனக்கு என்னன்னு கேளு, அப்புறம் அவ உன்னை சுத்தமா மதிக்கவே மாட்டா. இங்க பாரு, என் மருமகளை நான் மதிப்பனும் இல்லன்னா அவ என்ன மதிக்காளோ அதையெல்லாம் எங்க பிரச்சனை. நீ இப்படி என்ன குறை சொல்லாம முதல்ல உன் மருமகளை நீ நல்லபடியா புரிஞ்சுக்க. என் வீட்டுக்கு வாழ வந்த மருமவ சந்தோஷமா இருந்தாதான் அவ என்னையும் நல்லபடியா பாத்துக்கிடுவா. உன்ன மாதிரி காப்பி குடிச்ச கப்ப கூட கழுவாம வச்சுட்டு வந்தான்னு வச்சுக்க, சாயங்காலமும் திருப்பி அதே கப்பல தான் காப்பி கிடைக்கும். எனக்கு எத்தனை வயசானாலும் நான் இருக்கிறது வரைக்கும் என் மவன் பிறந்த நாளையும் நான் கொண்டாடுவேன், என் மருமவ பிறந்த நாளையும் நான் கொண்டாடுவேன். தினமும் என் மருமவ எனக்கும் என் மவனுக்கும் என்னென்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து சமையல் செஞ்சு கொடுக்கா. இன்னைக்கு ஒரு நாள் அவளுக்கு பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணி கொடுக்கறதுல எனக்கு ஒரு மனசு திருப்தி, அவ்வளவுதான். நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கவே செய்யாத. கடைசியில மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வரும் பத்தியா, அப்ப நீ என்கிட்ட வந்து சொல்லுவ, அப்ப நான் உன்னை பாத்துக்கிடுவேன். சரியான பொண்ணு தாய், வயிறு எரிஞ்சுட்டுல போற. என் மவனுக்கும் மருமகளுக்கும் இன்னைக்கு சாயங்காலமா நான் சுத்தி போடணும். மருமகள இந்தா, இதுதான் என்னோட பிறந்த நாள் பரிசு.
இது என்னது நீங்க?
வாங்கிக்க மருமகள. இத ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா? உன் கண்ணுல படக்கூடாதுன்னு பீரோல வச்சு பூட்டி பூட்டி வச்சிருந்தேன். ஆனா நீ என்னடானா எங்க மாமியார் எதையோ எனக்கு தெரியாம மறைக்காங்க, ஒளிச்சு வைக்காங்க, அப்படி இப்படின்னு கவலைப்பட்டு கிடந்த.
சாரி தே, நீங்க என்ன விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லிருவிய பத்தியலா, அதனாலதான் தே நான் அப்படி நினைச்சிட்டேன். எங்க பாத்தீங்களாங்க, எங்க அத்தை எனக்கு பிறந்த நாளுக்காக கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க வெறும் வாழ்த்து மட்டும் தான் சொன்னீங்க, ஒரு கிஃப்ட் கூட வாங்கி தரல.
என்ன chinna ponnu இப்படி சொல்லிட்டா? நான் வாங்கி கொடுத்தா என்ன, எங்க அம்மா வாங்கி கொடுத்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே.
ஆமா ஆமா, இப்படி சொல்லியே சமாளிச்சிருங்க. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுங்கிறதே நானே மறந்துட்டேங்க. நீங்களாவது எனக்கு ஞாபகப்படுத்திக்கலாம்ல.
chinna ponnu, எங்க அம்மா உன்னை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சாங்க, அதனாலதான் நான் உன்கிட்ட எதுவுமே சொல்லிக்கிடல.
மருமகள, உனக்கு பிடிச்ச மாதிரி புது சாரி தான் வாங்கி கொடுத்திருக்கேன், போய் உடுத்திட்டு வா.
ஆ சரிங்க தே.
ஏல மக்கா, உன் பொண்டாட்டி ஒண்ணு நிறைய சத்தம் போட்டாலோ?
பின்ன எப்பா பைய தூக்கிக்கிட்டு ஆபீஸ்க்கு ஓடிடலாமான்னு இருந்தேன். நீ பாட்டுக்கு என் மருமகளுக்கு நான் தான் இன்னைக்கு சமையல் பண்ணி கொடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு அடுக்கால கதவை வேற அடைச்சு போட்டியா?
அதுல இவளுக்கு பயங்கர கோபம். உங்க அம்மா அவங்க பாட்டுக்கு அடுக்காலையில போய் நின்னுக்கிட்டு என்ன உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. காலையில எட்டு எட்டரை மணிக்கிட்ட ஆகுது, சாப்பாடு வேற செய்யணும், அப்புறம் நேரத்துக்கு சாப்பாடு போடலன்னு வேற உங்க அம்மா எல்லார்கிட்டையும் போய் என்ன பத்தி குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாவோ, அப்படி இப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாமா. நானும் என்னெல்லாமோ சொல்லி சமாளிச்சு பார்த்தம்மா, ஆனா அவ கேட்கவே இல்ல. நல்ல வேளை நீ வந்துட்ட, இல்லன்னு வச்சுக்க chinna ponnu அடுக்கால கதவை உடைச்சிட்டு உள்ள வந்திருப்பா.
நல்ல வேளை கதவு தப்பிச்சிருச்சு. ஐயோ, மாமியார் வேற சோபாலேயே உட்கார்ந்திருக்காவல, நாம பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிருவோம். என்ன மேனாமணிக்கு காலையிலேயே பைய தூக்கிக்கிட்டு எங்க கிளம்புதா? மேனகா, என்னது? அம்மா எங்க போற? என்னது நீங்க இப்படி கேக்கிய? போகும்போது எங்க போறேன்னு கேட்கலாமா? சரி, அப்ப வரும்போது எங்க இருந்து வருவ அத சொல்லு. எங்க மாமியாருக்கு அப்படியே புத்திசாலித்தனமா கேக்குறதா நினைப்பு. ஆக மொத்தத்துல இப்ப நான் எங்க போறேன்னு தெரிஞ்சுக்கிடணும். சொல்லு, திரும்பி வரும்போது எங்க இருந்து வருவேன்னு. வீட்ல ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு, நீ பாட்டுக்கு பைய தூக்கிக்கிட்டு கிளம்பிட்ட. இங்க ஒருத்தி இருக்காள குத்துக்கல்லாட்டம், அவட்ட சொல்லிட்டு போகணுமேனு கொஞ்சமாவது உனக்கு நினைப்பு இருக்கா? என்ன இது சத்திரமா, நீ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம போற? பெரியம்மா, இப்ப என்னதுக்கு இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய? மைனி எங்கேயோ வெளியே கிளம்புதாங்க, போயிட்டு போட்டுமே. போக வேண்டாம்னு ஒண்ணும் சொல்லல, வீட்ல எவ்வளவு வேலை கிடக்கு அதையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போக வேண்டியதானே. பெரியம்மா, வீட்டு வேலை தானே இன்னைக்கு ஒரு நாள் நீங்க பாத்துக்கிடுங்க. மைனிக்கு எங்கேயோ வெளியே போகணும்னு ஆசைப்படுதாங்க, போயிட்டு வரட்டுமே. ஆமா, நீ அப்படியே உன் மைனிக்காரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இரு. என்ன பெரியம்மா, மைனிக்கு நான் சப்போர்ட் பண்ணாம பின்ன வேற யாரு சப்போர்ட் பண்ணுவா? அப்படிதானே மைனி? ஆமா, இவ சப்போர்ட் பண்ணுத மாதிரி சப்போர்ட் பண்ணுவா, அதுக்கப்புறம் காலை இழுத்து கீழே தரையில தள்ளி போடுவா. இவளை எப்படி நம்புறது? சரி, ஏதோ ஒண்ணு சமாளிக்கல சொல்லிட்டு போவோம். ஆமா ரேவதி, மைனி சம்மந்தி மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா தானே நல்லா இருக்கும். சரி மைனி, ஆபீஸ் விஷயமா நானும் வெளியே தான் கிளம்புறேன். நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, நானே உங்களை டிராப் பண்ணுவேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் ரேவதி, நானே போய்க்கிடுவேன். அட சொல்லுங்க மைனி, நானே வண்டியில கொண்டு போய் டிராப் பண்ணுவேன்னு சொல்லுவேன். ரேவதி, எங்க அம்மா வீட்டுக்கு தான் போறேன். என்னது, உங்க அம்மா வீட்டுக்கு போறியா? உங்க அம்மா வீட்டுல இருந்து நீ வந்தே ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயுமே பைய தூக்கிட்டு கிளம்புத. என்ன பெரியம்மா நீங்க, மைனி என்னமோ பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போற மாதிரில பேசுறீங்க. அவங்க கைய பாருங்க, குட்டியோண்டு ஒரு ஹேண்ட்பேக், அதுல போனும், அப்புறம் போயிட்டு வரதுக்கு பணமும் வச்சிருப்பாங்க. ஏ அம்மா, ஏ சம்மந்திகாரி எனக்காக எவ்வளவு பரிஞ்சு பேசுதா. இப்படி ஒரு சம்மந்தி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாத்தே, எங்க அம்மா வீட்டுக்கு தான் போறேன், போயிட்டு சாயங்காலம் வந்துருவேன். எங்க அம்மா ஒரு வாரமா கால் வலின்னு சொல்லிட்டு இருந்தாவத்தே, அதான் போய் எட்டி பார்த்துட்டு வரலாம்னு போறேன். பாத்தீங்களா பெரியம்மா, அவங்க அம்மா தான் பார்க்க போறாங்க. சரி சரி, போயிட்டு கருக்கலாவுக்கு முன்னாடி வர சொல்லு. சரி பெரியம்மா, அத கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட சொன்னீங்கன்னா மைனியும் சந்தோஷமா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவாங்கல்ல. பெரியம்மா, பெரியப்பா கிட்ட ரூபாய் கொடுத்திருக்கேன், ரெண்டு பேரும் பிரியாணி வாங்கி சாப்பிடுங்க சரியா? அப்ப நீயும் சாயங்காலம் தான் வருவியா? ஆமா பெரியம்மா, ஆபீஸ் விஷயமால போறேன், அதனால வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் ஆகும். ஆ சரி மக்கா, பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. ஆ சரி பெரியம்மா, சிக்கன் பிரியாணி இல்லனா மட்டன் பிரியாணி வாங்கி நல்லா சாப்பிடுங்க. ஆ சரி மக்கா. மைனி போமா. ஆ சரி ரேவதி, அம்மைக்கு கால் வலின்னு என்ன காண போய் சொல்லுதா. சரி போட்டு, நம்ம பிரியாணி வாங்கி சாப்பிடலாம்ல. நாங்க போயிட்டு வரோம் பெரியம்மா. ஆ சரி மக்கா, பாத்து போயிட்டு வாங்க. மைனி கிளம்புவோமா? ஆ சரி ரேவதி. மைனி, உங்களுக்கு வீலிங் தெரியுமா? வீலிங்கா அப்படின்னா?
இப்ப பாருங்க. சம்மந்திகாரி என்ன கொல்ல பாக்கா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, எத்தை காப்பாத்துங்க. மைனி பயப்படாதீங்க, இதுக்கு பேரு தான் வீலிங். உங்களை பத்திரமா உங்க வீட்ல கொண்டு போய் சேர்த்துருவேன், பயப்படாதீங்க. மைனி, இதுவும் நாத்தனார் குசும்புதான். எப்படி? அடி பாவி, நாத்தனார் குசும்பு நாத்தனார் குசும்புன்னு சொல்லி சொல்லியே என்ன கேதி கலங்க வச்சுக்கிட்டு இருக்காள. ஒரு நிமிஷத்துல என்ன கொல்ல பாத்துட்டாள. எம்மா, இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். உயிரோட கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல சேர்த்துருமா தாயே.